இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான அழுத்தி ஆள்னு குடுத்துக்கோங்க அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம் நண்பர்களே ராஜா காலத்து கதை அப்படின்னாலே ஐயோ ஆள விடுறா சாமி சொல்லிட்டு எல்லாம் ஓடி போயிடுறீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க இந்த கதையை கேட்டு பாருங்க இந்த கதையை கேட்டு அடடா இப்படிப்பட்ட மக்கள் கூட வாழ்ந்திருக்காங்களா அந்த காலத்துல அப்படின்னு உங்களை கண்டிப்பா சிந்திக்க வைக்கும் அற்புதமான இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க சரி கதைக்குள்ள போலாமா பனாரஸ் நகரை சரியாதி என்ற அரசர் ஆண்டு வந்தார் அவரின் மகள் இளவரசி சுகன்யா பார்ப்பவர்களை கவரும் பேரழகி தலைநகரின் அருகாமையில் ரம்யமான ஏரி ஒன்று இருந்தது சுற்றிலும் மனம் பரப்பும் அழகிய பூக்களுடன் செடிகளும் மரங்களும் இருந்தன அதன் மேல் வண்ண பறவைகள் அமர்ந்து கொண்டு இனிமையான ஓசை எழுப்பி கொண்டிருக்கும் அரசன் தன்னுடைய மனைவி மகள் மற்றும் அவர்களின் பரிவாரங்கள் புடை சூழ அந்த ஏரிக்கு செல்வது வழக்கம் அந்த ஏரிக்கு அருகாமையில் இருந்த ஒரு புனிதமான இடத்தில் சாவணர் என்ற முனிவர் நெடுங்காலமாக தவம் செய்து கொண்டிருந்தார் பத்மாசனத்தில் அமர்ந்தபடி மூச்சை உள்ளிடுத்து உணவு தூக்கம் என்று எதை பற்றியும் சிந்தனை இல்லாமல் தவம் இருந்து வந்தார் நாளடிவில் அவரை சுற்றி செடிகொடிகள் பரவத் தொடங்கின அவர் அமர்ந்திருந்த இடத்தை சுற்றி எறும்பு புற்று பரவி அவரை மற்றவர்கள் பார்வையிலிருந்து மறைத்தது அந்த பக்கம் நடந்து வருபவர்களுக்கு செடிகொடிகளுடன் எறும்பு புற்று மட்டுமே பார்வையில் படும் ஒருமுறை அரசர் இளவரசி சுகன்யா அரசி மற்றும் பரிவாரங்களுடன் ஏரிக்கரைக்கு சென்றார் தன்னுடைய தோழிகளுடன் மரங்கள் அடர்ந்த சோலை பகுதிக்கு சென்ற சுகன்யா எறும்பு புற்றை பார்த்தால் அந்த புற்றின் நடுவில் இரண்டு ஒளிகள் தெரிந்தன புற்றின் நடுவில் எவ்வாறு ஒளி தெரியும் என்று வியந்த சுகன்யா இரண்டு மரக்குச்சிகளை கையில் எடுத்து கொண்டு ஒளி தெரிகின்ற இடத்தில் குச்சியை செலுத்த முயற்சி செய்தால் சுகன்யா பார்த்தது துறவியின் இரண்டு கண்களை சுகன்யா செய்வதை பார்த்த துறவீச்சி ஆவணர் அழகிய பெண்ணே இங்கிருந்து விலகி சென்று விடு குச்சியை செலுத்தாதே என்று சத்தமிட்டார் துறவி சொன்னது சுகன்யாவின் காதில் விழவில்லை இரண்டு கைகளிலும் இருந்த மரக்குச்சியை பலம் கொண்டவரை ஒளிவந்த திசையில் செலுத்தினாள் சுகன்யா அந்த மரக்குச்சிகள் துறவியின் இரண்டு கண்களிலும் நுழைய பொறுக்க முடியாமல் கதறினார் துறவி துறவியின் கூக்குரல் கேட்டு ஓடி வந்த மன்னர் வேலையாட்களை கொண்டு எறும்பு புற்றை அகற்ற சொன்னார் அங்கே துறவி ஒருவர் இரண்டு கண்களில் இருந்தும் ரத்தம் பீரிட அமர்ந்திருந்தார் துறவியின் காலில் விழுந்த அரசரும் அரசியும் அறியாமல் மகள் செய்த குற்றத்தை மன்னிக்க வேண்டும் என்று துறவியிடம் மன்றாடினார்கள் ஒரு தவறும் செய்யாதிருந்தும் நான் குருடனாக்கப்பட்டேன் இனி இந்த குருட்டு கிழவனை யார் பார்த்துக்கொள்வார்கள் என்று கேட்டார் துறவி என்னிடம் நிறைய வேலையாட்கள் இருக்கிறார்கள் அவர்கள் உங்களுடன் தங்கி உங்களை பார்த்துக்கொள்வார்கள் என்றார் அரசர் பணத்திற்காக வேலை செய்யும் அவர்கள் என்னை சரியாக பார்த்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை உன்னுடைய மகளை எனக்கு மனம் செய்து கொடு கணவரை பார்த்து கொள்வது கடமை என்ற உணர்வுடன் அவள் என்னை பார்த்து கொள்ளட்டும் என்றார் துறவி அரசரும் அரசியும் எங்கள் மகள் சுகன்யா எங்கள் இருவருக்குமே செல்ல பெண் அதிரூப சௌந்தரியான சுகன்யாவை வயதான குருட்டு துறவிக்கு எப்படி மனம் செய்து கொடுக்க முடியும் அரண்மனையில் செல்வ செழிப்பில் வளர்ந்த சுகன்யா எப்படி காட்டில் குடிசையில் வாழ முடியும் என்று யோசித்தார்கள் அரசி துறவியிடம் சுகன்யா இளம்பெண் மிருதுவானவள் அவளால் உங்களுக்கு எப்படி பணிவிடை செய்ய முடியும் உங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள நான் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு மனம் முடிக்கிறேன் என்றார் இல்லை நான் வேறு பெண்ணை மனம் செய்து கொள்ள விரும்பவில்லை சுகன்யா செய்த தவறுக்கு அவள்தான் என்னுடைய மனைவியாக இருந்து என் தேவைகளை பார்த்து கொள்ள வேண்டும் இதற்கு நீங்கள் இணங்காவிட்டால் உங்கள் குடும்பத்தையும் சந்ததியையும் சபித்து விடுவேன் என்றார் துறவி இதை கேட்ட சுகன்யா நான் செய்த தவறுக்கு மற்றவர்கள் துன்பப்பட விடமாட்டேன் நான் துறவியை மணந்து கொண்டு அவருக்கு பணிவிடை செய்ய முழு மனதுடன் சம்மதிக்கிறேன் என்றாள் சுகன்யா துறவியை திருமணம் செய்து கொண்டாள் காட்டில் வசிக்கும் மற்றவர்களைப் போல் எளிய உடையணிந்து நல்ல மனைவியாக கணவனை பார்த்து கொண்டாள் சுகன்யா ஒருநாள் சூரியதேவனின் புதல்வர்கள் அஸ்வினி குமாரர்கள் ஏரி அதனை சுற்றியுள்ள இயற்கையின் அழகில் கவரப்பட்டு ஏரிக்கு வந்தார்கள் அப்போது சுகன்யா ஏரியில் குளித்துவிட்டு குடத்தில் தண்ணீருடன் ஆசிரமத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்தால் தேவலோக பெண்களை விடவும் பூமியில் அழகான பெண்ணா என்று வியந்த அஸ்வினி குமாரர்கள் அவளிடம் பேச ஆசைப்பட்டனர் அவர்களின் கேள்விகளுக்கு என் பெயர் சுகன்யா இந்த நாட்டு அரசர் சரியாதியின் மகள் துறவி சாவணரின் மனைவி அவர் கண்பார்வையற்றவர் வயதானவர் அவரை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கொள்வது என்னுடைய கடமை நீங்கள் யார் எங்கிருந்து வருகிறீர்கள் இந்த வனப்பகுதிக்கு வருகின்றவர்களை உபசரிக்க வேண்டியது எங்களுடைய கடமை என்று பதிலளித்தாள் சுகன்யா உன்னை போன்ற அழகான பெண்ணை வயதான துறவிக்கு மனம் செய்து கொடுக்க உன்னுடைய தந்தைக்கு எப்படி மனம் வந்தது உன்னுடைய இளமையை ஒரு வயதானவனை மனம் புரிந்து கழிப்பதா நாங்கள் இருவரும் கடவுள் எங்களுக்கு இறப்பு என்பது கிடையாது உன்னுடைய குருட்டு கணவனை பிரிந்து நீ ஏன் எங்களில் ஒருவனை உன்னுடைய வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க கூடாது என்று கேட்டனர் இதனை கேட்டவுடன் சுகன்யா கடும் கோபம் கொண்டாள் எவ்வாறு உங்களால் இப்படி பேச முடிகிறது ஒரு அழகிய வாலிபனை பார்த்தவுடன் கட்டிய கணவனை விடுத்து உங்கள் பின்னால் ஓடி வருவேன் என்றால் நினைத்தீர்கள் நான் கோபத்தில் உங்களுக்கு விடுவதற்குள் இங்கிருந்து சென்று விடுங்கள் என்று சீறினாள் நீ தவறாக நினைக்காதே உன்னுடைய குணத்தை புரிந்து கொள்வதற்கே நாங்கள் அவ்வாறு சொன்னோம் நீ கற்புக்கரசி என்பது எங்களுக்கு புரிகிறது உன்னை போன்ற பெண்களுக்கு உதவுவது எங்கள் கடமை நாங்கள் தேவர்களின் மருத்துவர்கள் உன் கணவரின் பார்வையை சரி செய்வதுடன் அவருடைய முதுமையை நீக்கி அவரை இளைஞராக எங்களால் மாற்ற முடியும் அதன் பின்னர் மூவரில் ஒருவரை நீ வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் இதற்கு சம்மதித்தால் நாங்கள் உதவி செய்கிறோம் என்றனர் சுகன்யா மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தால் கணவர் இளைஞராக மாறினாலும் தன்னால் அவரை அடையாளம் கண்டு கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையுடன் சம்மதம் தெரிவித்தால் கணவனிடம் நடந்ததை கூறி அவரது சம்மதம் பெற்று ஏரிக்கரைக்கு கூட்டி வந்தால் சாவணரை ஏரியில் குதிக்க சொன்ன அஸ்வினி குமாரர்கள் ஏரியில் மூழ்கி எழுந்து வரும்போது இளைஞராக நல்ல கண்பார்வையுடன் வருவீர்கள் என்று சொன்னார்கள் சியாவணர் ஏரியில் குதித்தவுடன் அவரைத் தொடர்ந்து அஸ்வினி குமாரர்களும் ஏரியில் குதித்தார்கள் என்ன ஆச்சரியம் மூவரும் ஏரியிலிருந்து எழுந்து வரும்போது ஒரே அங்க அடையாளங்களுடன் ஒன்று போல காட்சியளித்தார்கள் மூவரும் ஒருமித்த குரலில் அழகிய பெண்ணே எங்களில் ஒருவரே உன் கணவராக தேர்ந்தெடு என்றார்கள் நான் பதிவிரதை என்னுடைய கணவரை உண்மையாக நேசிக்கிறேன் ஆகவே பார்வதி தேவி எனக்கு நல்வழி காட்டுவாள் என்று மனதில் கடவுளை வணங்கிய சுகன்யா அந்த மூவரை பார்த்து வானத்தில் இருக்கும் நட்சத்திரங்கள் எத்தனை என்று கேள்வி கேட்டால் நூறு கோடியே எண்ணூற்று இருபத்தைந்து நட்சத்திரங்கள் என்று இருவரும் ஒரே சமயத்தில் பதிலளித்தனர் இதற்கு பதிலளிக்க முடியாத மூன்றாவது நபர்தான் தன்னுடைய கணவர் என்பதை உணர்ந்து கொண்ட சுகன்யா அவரை தழுவி கொண்டால் தம்பதியரை மனதார வாழ்த்திவிட்டு வானுலகத்திற்கு சென்றனர் அஸ்வினி குமார் அந்த காலத்துல ஒரு நாட்டுக்கே இளவரசியா இருந்தாலும் தான் செய்த தவறுக்காகவும் தன்னுடைய நாட்டை துறவி சபிச்சிடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காகவும் அவர் முதியவரா கண் பார்வை அற்றவரா இருந்தாலும் பரவாயில்லன்னு இளவரசி சுகன்யா துறவிய கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க ஆனா இந்த காலத்துல ஒரு பொண்ணு ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னா அதுக்கு ஆயிரத்தி கண்டிஷன் போடுறாங்க பங்களா காரு எல்லாமே இருக்கணும் மாமியார் மாமனார் நாத்தனார் தொல்லையெல்லாம் இருக்கக்கூடாது பையன் நல்லா லட்ச லட்சமா சம்பாதிக்கணும் இத்தனை கண்டிஷன் போட்டு தான் அவங்க கல்யாணமே பண்ணிக்கிறாங்க ஆனா அந்த கல்யாண வாழ்க்கை கடைசி வரைக்கும் நீடிக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கேள்விக்குறிதாங்க இவ்வளவு கண்டிஷன் போட்டு உள்ள வர்ற பெண்கள் அதுலயும் ஆயிரத்தி எட்டு குத்தம் கண்டுபிடிச்சி தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க நான் எல்லா பெண்களையும் சொல்லலைங்க இந்த மாதிரி பெரும்பாலான பெண்கள் இருக்காங்கன்னு சொல்றேன் என்னங்க நான் சொல்றது சரிதானே இப்படிப்பட்ட பெண்களை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அந்த கதையை பற்றின கருத்துக்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்